கந்தன் என்பவரிடம் 2 நல்முத்துக்கள் இருந்தன. அவை இரண்டும் விலை மதிப்பு உடையவை. நீண்ட நாட்களாக அவைகளை அவர் காப்பாற்றி வந்தார். ஒரு முறை அவர் வியாபார விஷயமாக வெளியூர் செல்ல நேரிட்டது. அந்த 2 முத்துக்களையும் வீட்டில் வைத்துவிட்டு செல்ல அஞ்சினார். தாம் இல்லாத சமயத்தில் திருடர் எவராது வீட்டின் புகுந்து திருடிவிடக்கூடாது என்று பயந்த அவர் தம்முடைய நண்பரான கேசவனிடம் அந்த முத்துக்களை கொடுத்து வியாபார விஷயமாக வெளியூர் செல்வதாகவும் திரும்பி வந்தவுடன் வாங்கிக் கொள்வதாகவும் சொல்லி சென்றார். கந்தன் சில நாட்கள் கழித்து ஊரு திரும்பி வந்து தான் கொடுத்து வைத்திருந்த நல் முத்துக்களை திருப்பி தருமாறு கேட்டார். ஆனால் கேசவனோ, நல்முத்துக்களா, யாரிடம் கொடுத்தாய், கனவு ஏதாவது கண்டு வந்து உளறுகிறாயா என்று கேட்டுவிட்டான். தன் நண்பன் இவ்வாறு பேசுவான் என்று சற்றும் எதிர்பாராத கந்தன் மிகவும் மனம் வருந்தி போனார். இனி இவனிடம் பேசி பிரயோஜனமில்லை என முடிவு செய்தவன் நேராக மரியாதை ராமனிடம் சென்று முறையிட்டான். வழக்கை பொறுமையாக கேட்டறிந்த மரியாதை ராமன் அந்த வழக்கில் இருந்த சில கஷ்டங்களை எடுத்துச் சொன்னார். ஐயா, உங்கள் வழக்கில் நான் எப்படி தீர்ப்பு வழங்க முடியும்? நீங்கள் விலை உயர்ந்த முத்துக்களை கேசவனிடம் கொடுத்தபோது பார்த்த சாட்சியும் எதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது கேசவனிடமிருந்து எப்படி விலை உயர்ந்த முத்துக்களை வாங்க முடியும்? நீங்கள் வீட்டுக்கு போங்கள், வேறு உபாயம் ஏதேனும் செய்வோம் என்று கூறி கந்தனை வீட்டுக்கு அனுப்பி வைத்தார் மரியாதை ராமன். மறுநாள் ஒரு ஆள் அனுப்பி கேசவனை கூட்டி வர சொன்னார் மரியாதை ராமன். கேசவன் வந்ததும் அவனிடம் ஒரு சிறு பேழையை கொடுத்து அதற்குள் நிறைய முத்துக்கள் இருந்தன. என்னிடம் இருந்த முத்து மாலையின் சரம் அறந்து விட்டது. நீங்கள் முத்துக்களை கோர்ப்பதில் நிபுணர் என்று கேள்விப்பட்டேன். இதில் 100 முத்துக்கள் உள்ளன. இதை மாலையாக கோத்து வந்து கொடுங்கள் என்றான் மரியாதை ராமன். கேசவன் மரியாதை ராமன் கொடுத்த பேழையுடன் வீட்டுக்கு வந்தான். பேழையை ஒரு பெட்டியில் மேல் வைத்துவிட்டு அவசரமாக கொல்லைப்புறம் சென்றான். திரும்பி வந்து பார்த்தபோது அந்த பேழை கீழே விழுந்திருந்தது. அப்போதுதான் ஒரு பூனை அறையில் இருந்து வெளியே வந்து கொண்டிருந்தது. பெட்டிக்கு மேல் உள்ள பால் உரிக்காக பூனை தாவும் பொழுது பேழை விழுந்திருக்க வேண்டும் என்று கேசவன் நினைத்தான். உடனே கீழே விழுந்த சிதறி கிடந்த முத்துக்களை ஒன்று விடாமல் பொறுக்கி எடுத்து எண்ணினான். அதில் 98 முத்துக்களே இருந்ததை பார்த்த ஒரு கணம் அதிர்ந்து போனான் கேசவன். ஐயோ, நீதிபதி 100 முத்துக்கள் கொடுத்தனுப்பினாரே, அவற்றில் 2 குறைகிறதே, எங்கே போயிருக்கும் என்று வீடு எல்லாம் ஓரிடம் பாக்கி இல்லாமல் தேடினான். கடைசி வரையில் 2 முத்துக்கள் கிடைக்கவே இல்லை. கேசவனுக்கோ பயம் வந்துவிட்டது. இப்பொழுது நாம் 98 முத்துக்களை மட்டும் அவசரமாக கோத்து எடுத்து போய் கொடுத்தால் 2 முத்துக்கள் நாம் திருடி கொண்டோம் என்று நீதிபதி கடுமையாக தண்டனை விதிப்பாரே, இந்த தண்டனையிலிருந்து தப்புவது எப்படி என்று நினைத்த கேசவன் கந்தனிடம் மோசடி செய்த 2 முத்துக்களையும் நினைவுக்கு வந்தன. உடனே அந்த 2 முத்துக்களையும் எடுத்து சரத்தில் கோர்த்து 100 முத்துக்கள் கொண்ட மாலையாக ஆக்கிவிட்டான் கேசவன். மறுநாள் கேசவன் முத்து மாலைகளை கொண்டு போய் மரியாதை ராமனிடம் கொடுத்தான். முதல் வேலையாக மரியாதை ராமன் முத்துக்களை எண்ணத் தொடங்கினார்.
கேசவனோ, நல்ல வேளையாக 2 முத்துக்கள் நம்மிடம் இருந்தன, இல்லையேல் இப்பொழுது தண்டனை கிடைத்திருக்கும் என்று நினைத்து கொண்டான். முத்துக்களை எண்ணி முடித்த மரியாதைராமன் காவலர்களை பார்த்து, இவனை கைது செய்யுங்கள் என்றார். காவலர்கள் மரியாதைராமனின் ஆணைப்படி கேசவனை கைது செய்தார்கள். கேசவனோ, நான் என்ன தவறு செய்தேன், என்னை ஏன் கைது செய்கிறீர்கள் என்றான். நான் உன்னிடம் கொடுத்தது 98 முத்துக்கள் தான். அப்படி இருக்க இந்த மாலையில் மேற்கொண்டு 2 முத்துக்கள் எப்படி வந்தது என்ற விவரத்தை நீ சொல்லாவிட்டால் உனக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும் என்றான் மரியாதைராமன். தண்டனைக்கு பயந்த கேசவன் கந்தனிடம் மோசடி செய்த 2 முத்துக்களை அபகரித்து வைத்ததையும் சொல்லிவிட்டான். அவன் வாயாலேயே உண்மையை வரவழைத்த மரியாதைராமன் கந்தனுக்கு அவனது 2 முத்துக்களை கொடுத்துவிட்டு கேசவனுக்கு ஏமாற்றிய குற்றத்திற்காக தண்டனையும் கொடுத்தார். மரியாதைராமனின் சமயோஜித புத்தியால் உண்மை வெளிவந்தது எண்ணி மக்கள் ராமனை மிகவும் பாராட்டினார்கள்.